ஆர்வமாக பொருட்களை வாங்கிச் செல்கிறார்கள்? விலை தற்போது எந்த அளவிற்கு இருக்கிறது? பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் என்ன சொல்கிறார்கள்? விவரங்கள் ரேவதி.
வணக்கம். பொங்கல் பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் இன்றைய தினம் பொங்கல் சிறப்பு சந்தை களை கட்டியிருக்கிறது. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு சென்னை கோயம்பேடு சந்தையை பொறுத்தவரை கனரக வாகனங்கள் நிறுத்தும் இடத்தில் கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டுமே பொங்கல் சிறப்பு சந்தையானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த 11ஆம் தேதி முதல் இந்த சிறப்பு சந்தை செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் கிட்டத்தட்ட 600 லாரிகள் வரையில் கூட இந்த சிறப்பு சந்தைக்காக வந்துள்ளது. கரும்பு லாரிகளை பொறுத்தவரை அதிகப்படியாக வருகை தந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இஞ்சி வரத்தானது குறைவாக இருக்கிறது. மஞ்சள் வரத்தும் அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக கரும்பின் விலையை பொறுத்தவரை 10 முதல் 15 கரும்புகள் வரை இருக்கக்கூடிய கட்டானது 350 ரூபாயிலிருந்து 700 ரூபாய் வரை அதிகபட்சமாக விற்பனை செய்யப்படுகிறது. கரும்பின் தரத்தை பொறுத்து விற்பனைக்காக இந்த அளவானது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தருமபுரி, ஈரோடு, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து இந்த கரும்பு விற்பனைக்கு வந்திருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரை அதிகப்படியான பொதுமக்கள், அதாவது மொத்த விலைக்கு விற்பனை செய்பவர்களும் சரி, சில்லறை விலைக்கு விற்பனை செய்பவர்களும் சரி, பொதுமக்களும் சரி, இந்த பகுதியில் வந்து இந்த பொங்கல் சிறப்பு சந்தையில் பொருட்களை வாங்கி செல்வதை பார்க்க முடிகிறது. வியாபாரிகள் தரப்பில் என்ன தெரிவிக்கிறார்கள் என்று அவர்களிடமே கேட்கலாம். சார் வணக்கம். இங்க எந்த பகுதியிலிருந்து கரும்புக்கு விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க? இன்னைக்கு பொங்கல் விற்பனை எந்த அளவுக்கு இருக்கு இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும்?
கரும்பு வந்துங்க மேம், மதுரை, திருச்சி, ஈரோடு, போடி, அப்புறம் கடலூர், விழுப்புரம், பண்ருட்டி இந்த லைன்லாம் தான் வந்துருக்கு.
இப்போ பொங்கல் விற்பனை இந்த ஆண்டு எப்படி இருக்கு? இப்போ கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு இப்போ நாளைக்கு பொங்கல் வரப்போகுது, எந்த அளவுக்கு விற்பனை இருக்கா, இல்லை விற்பனை குறைஞ்சிருக்குதா, எந்த அளவுக்கு விற்பனை இருக்காது?
விற்பனை அதான் ஓரளவுக்கு சுமாராக போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் போக போக தான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
இப்போ கடந்த ஆண்டு எவ்வளோ விலைக்கு கொடுத்துட்டு இருந்தோம், இந்த ஆண்டுக்கு எவ்வளோ விலைக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க? இப்போ கரும்பு விற்பனை மட்டும் இல்லாமல் மஞ்சள் இஞ்சியும் போயிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு கூட்டம் வர்றதுக்கு இங்கே கோயம்பேடு சந்தை தெரியலன்னு சிலர் சொன்னாங்க, அது சரியா இருக்கா? வந்துட்டு இருக்காங்களா பொதுமக்கள்?
அதில் ஓரளவு எல்லாருக்கும் தெரியும் ஆல்ரெடி ரெகுலராக வரவங்களுக்கு. அதில் இப்போ ஓரளவு வந்துட்டு தான் இருக்குது.
இப்போ தொடர்ந்து நீங்க சொல்லுங்க, விற்பனை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க, பொதுமக்கள் என்ன சொல்றாங்க? விலை சரியா இருக்குன்னு சொல்றாங்களா, இல்ல அதிகமா இருக்குன்னு சொல்றாங்களா? மொத்த விற்பனையும் சரி சில்லறை விற்பனையும் சரி எப்படி போயிட்டு இருக்கு?
எல்லாம் எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு. வந்துட்டு தான் இருக்காங்க மக்களும். பரவாயில்ல, நல்ல ரேட்டு தான் கொடுக்குறேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இருக்கக்கூடிய வியாபாரிகள் தெரிவிப்பதை இருந்தே தெரிகிறது இந்த சந்தையை பொறுத்தவரை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இன்றைய தினம் இன்னும் நேரம் செல்ல செல்ல பொதுமக்களின் வருகை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாம் பார்க்கும் பொழுதே தெரியும் எந்த அளவிற்கான கரும்பு லாரிகள் இந்த பகுதியில் அதிகமாக வந்திருக்கிறது என்று. கரும்பு லோடுகள் தான் அதிகமாக இருக்கின்றன. அதிகப்படியான கரும்புகள் லாரிகளில் ஏற்றி வைக்கப்பட்டிருப்பதை நமது ஒளிப்பதிவாளர் சிவசங்கரன் காட்டும் காட்சிகள் மூலமே பார்க்க முடிகிறது. பல்வேறு ஊர்களிலிருந்து, குறிப்பாக ஈரோடு, தருமபுரி, மானாமதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த கரும்புகள் விற்பனைக்கு வந்திருக்கின்றன. கரும்புகள் மட்டுமின்றி மஞ்சள், இஞ்சி போன்ற பொருட்களுமே பொங்கல் பண்டிகைக்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த பொருட்கள் அனைத்துமே இந்த சிறப்பு சந்தையில் விற்பனைக்காக வைக்கப்படுகிறது. 300க்கும் மேற்பட்ட லாரிகளில் வந்து இந்த பொருட்களானது விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில் பொங்கல் நாளை சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில் இந்த பொங்கல் பொருட்களும் சிறப்பாக விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இங்கே இருக்கக்கூடிய விற்பனையாளர்களுக்கு ஏற்றவாறு கழிவறை வசதி, அதாவது 3 இடங்களில் சிறப்பாக கழிப்பறைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் குடிநீர் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் சேகர்பாபு கூட சற்று முன்பு தெரிவித்திருந்தார். தொடர்ந்து அவர்களுக்கு மருத்துவ முகாம் தேவைப்படுவதன் காரணமாக இன்றோ அல்லது நாளையோ இன்று 2 தினமுமே மருத்துவ முகாம் தற்காலிகமாக இந்த பகுதியில் அமைக்க ஏற்பாடு செய்ய இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி வரும் காலங்களில் கோயம்பேடு சந்தையும் சரி, கிளாம்பாக்கம் பகுதியிலும் சரி, இந்த கோயம்பேடு சிறப்பு சந்தைக்கு பேருந்துகள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு இந்த பகுதியில் சந்தை அமைத்திருப்பது குறித்த தகவல்களை தெரிவிப்பதற்காக நோட்டீஸ்களும் கொடுக்கப்படுகின்றன. அது மட்டுமின்றி ஒலிபெருக்கியிலும் இது குறித்த தகவல்கள் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. கடந்த ஆண்டுமே இந்த பகுதியில் தான் பொங்கல் சிறப்பு சந்தை வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஆண்டுமே இந்த பகுதியில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பல்வேறு பகுதிகளில் இருந்து இன்னுமே லாரிகளில் கரும்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கிட்டத்தட்ட இன்னும் 1000 லாரிகள் வரையிலும் கூட மொத்தமாக இந்த பகுதியில் விற்பனைக்கு வர வாய்ப்பு இருப்பதாகவும் கூட அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நிலவரத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 300 ரூபாய், அதாவது 300லிருந்து 350 முதல் 700 ரூபாய் வரையிலும் கூட கரும்பு விற்பனையானது ஏற்பட்டிருக்கிறது. இஞ்சியை பொறுத்தவரை விலை சற்று அதிகமாகி இருக்கிறது. நேற்றைய தினத்தை விட இன்றைய தினம் நேற்று 100 ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட இஞ்சி வரத்து குறைவு காரணமாக 150 முதல் 200 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. மஞ்சளை பொறுத்தவரை நேற்று 80 ரூபாயிலிருந்து விற்பனை தொடங்கிய நிலையில் இன்று 40 ரூபாய் வரை ஆகியிருக்கிறது. மஞ்சளை பொறுத்தவரையும் கரும்பை பொறுத்தவரையும் வரத்தானது அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மொத்த மற்றும் சில்லறை வியாபாரிகள் இந்த பகுதிகளுக்கு நேரில் வந்து, அதாவது சென்னை மட்டுமின்றி திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து கூட இந்த பொங்கல் சிறப்பு சந்தைக்கு நேரடியாக வியாபாரிகள் வந்து தங்களுக்கு தேவையான கரும்பு, மஞ்சள், இஞ்சி போன்ற பொருட்களை வாங்கி செல்வதை பார்க்க முடிகிறது. பிரகாஷ், அதனை பார்க்கும் பொழுதே தெரிகிறது பொங்கல் சிறப்பு சந்தை சிறப்பாக களை கட்டியிருக்கிறது. இந்த சந்தையை பொறுத்தவரை இன்னும் வரக்கூடிய நேரங்களில் அதிகப்படியான பொதுமக்கள் நேரில் வந்து இந்த சந்தையில் தேவையான பொருட்களை வாங்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சென்னை கோயம்பேடு சந்தையில் இருந்து நேரடியாக விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி. தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம் ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு. இணைந்திருங்கள் News7 தமிழோடு.